நல்லவர்களுக்குத்தான் ஆடை அணிய தகுதி இருக்குது. நல்லவர்கள் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்ய. ஏன்னா இது என்ன காரணம் அப்படின்னா, நாம் உடுத்துக்கிற ஆடையை நம்மளாக தயாரிக்கிறோம். யாரோ ஒரு நெசவாளி தயாரிக்கிறார். அவர் வந்து நமக்காக உற்பத்தி செய்கிறாருன்னா நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நமக்கு உற்பத்தி செய்கிறார். அவர் விவசாயி உற்பத்தி செய்த உணவுகளை நாம் சாப்பிட்றோம். அது மாதிரி பல்வேறு தேவைகளை நாம் அனுபவிக்கிறோம். இந்த மனுஷங்க வந்து பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைக்கிறாங்க அப்படின்னா அதை அனுபவிப்பதற்கு நமக்கு தகுதி வேணுமா வேண்டாமா? நமக்கு ஒரு தகுதி வேணும். நாம் வந்து நல்ல பண்புகள் உடையவராக இருக்க வேண்டும். இருந்தால் தான் நம்ம எல்லாம் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி இருக்குன்னு அர்த்தம். நாம் வந்து ஒரு ஒழுக்கம் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது, நல்ல பண்பு கிடையாது, ஒரு சுயநலமாக இருக்கோம், பிறரை அழிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்போ இந்த மாதிரி தகுதிகளை, இந்த மாதிரி சேவைகளை, இந்த மாதிரி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது? அவங்க வந்து யாரோ நெசவாளி வெறும் பணத்துக்காக ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் அவங்க வந்து ஆடைகளை நெய்கிறார்கள். விவசாயி வந்து யாரோ ஒருவருக்கு இது பசியாற்றும் இந்த உணவு அப்படிங்கிறக்காக அவங்க உணவை உற்பத்தி செய்கிறாங்க. ஒரு சேவை மனப்பான்மையோடு அதை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சேவையை பயன்படுத்தி கொள்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வேண்டும். நம்மக்கிட்ட நல்ல பண்புகள் வேண்டும். நம்மக்கிட்ட நாம் வந்து ஒரு நேர்மையானவராக, பண்புடையவராக இருக்க வேண்டும், ஒழுக்கமுடையவராக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த மாதிரி தேவைகளை நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்கி போடுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும். ஒரு கெட்ட குணங்களோட, பிறர் அழிய வேண்டும் என்கிற எண்ணத்தோட, கட்டுப்பாடுகள் இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறவர்கள், திருடுகிறவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், ஊழல் செய்கிறவர்கள், லஞ்சம் செய்கிறவர்கள், சேவை மனப்பான்மை இல்லாமல் வாழ்கிறவர்கள், அவர்களுக்கு இது போன்ற சேவைகளை பெறுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இன்றைக்கி விவசாயி நெல்லை உற்பத்தி பண்ண ஏதோ ஒரு உணவை உற்பத்தி செய்கிறார், அப்புறம் நெசவாளி ஆடையை உற்பத்தி செய்கிறார். நீங்கள் வாகனம் ஓட்டுறீங்க, அதை யாரோ ஒரு தொழிலாளி ஏதோ ஒரு தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படுகிறது. எவ்வளோ கடினமான முயற்சி. அப்போ எங்கே இருந்தோ கேஸ் எல்லாம் வருது, எரிவாயு வீட்டுக்கு வருது, அதை வச்சு சமைச்சு சாப்பிட்றீங்க. அப்போது இந்த மக்கள் வந்து சேவை மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உலகத்தில் பல்வேறு இடங்களில் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்ல எண்ணத்தினால்தான் நம்ம வந்து நிறைய தேவைகளை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம ட்ரெஸ் போடுறோம், உணவு சாப்பிட்றோம், அப்படி இப்போ மின்சாரம் நாம் பயன்படுத்துகிறோம். யாரோ இரவும் பகலாமல் பகல் பார்க்காம வேலை பார்த்து அந்த தேவைகளை, அப்போ அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணுமா வேண்டாமா? ஒரு நேர்மை வேண்டாமா, வேணுமா வேண்டாமா? அப்போ நமக்கு நல்ல பண்பு இருக்கணும். நாம் செய்கிற தொழிலில் நாம் நேர்மையானவராக இருக்க வேண்டும். நாமளும் வந்து பிறருடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் உழைக்கிறோம் அப்படின்னா அப்போ நாம் செய்கிற தொழிலில் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். அப்போ தான் பிறர் வந்து உழைச்சி நமக்கு கொடுக்குற அந்த தேவைகளை நம்ம பூர்த்தி செய்து அதை வாங்கி அனுபவிக்கிறதுக்கு நமக்கு அந்த தகுதி இருக்குது.
உணவு உற்பத்தி பண்ணுறாங்க, எல்லாமே கரண்ட்டு, மின்விசிறி, ஆடைகள், உணவுகள், இப்படி ஏகப்பட்ட வசதிகள் வந்து பிறரது உழைப்பால் நமக்கு கிடைக்குது. இந்த சாலைகள் போடப்பட்டிருக்கிறது, வாகனங்கள் பயணிக்கிறது. ஒரு பஸ்ஸில் ஏறி நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். அப்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ட்ரெயினை உருவாக்குறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வாகனத்தை, ஒரு பேருந்து, அதெல்லாம் நம்ம பயன்படுத்தி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு இன்றைக்கி நைட்டு புறப்பட்டா மறுநாள் காலையில் கன்னியாகுமரிக்கு போயிடுறோம், சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போயிடுறோம். அப்போ அந்த அளவுக்கு பிறரது உழைப்பினால் எவ்வளோ பெரிய சௌகரியத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணுமா வேண்டாமா? அந்த தகுதி என்னென்னா, நாம் வேலை செய்கிற அந்த தொழில் இருக்குல்ல, அந்த தொழிலில் நாம் நேர்மையாக இருக்கணும், பிறரை ஏமாற்றக்கூடாது, அதில் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு உழைக்க வேண்டும், வேலை பார்க்காம இருக்கக்கூடாது. முதல்ல அதுதான் நேர்மை. இப்போ நிறைய பேர் வேலை பார்க்காம இருக்காங்கல்ல, எல்லாம் கடைசி வரைக்கும் நம்ம வேலை பார்க்கணும். 68 வயசு வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகிறது அந்த இதெல்லாம் வச்சுக்க கூடாது. கடைசி வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வயசானால் ஒரு நேரத்தை குறைச்சிக்கலாம். ஒரு 58 வயசு வரைக்கும் நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வேலை பார்க்குறீங்கன்னா, 58 வயசுக்கு மேலே 4 மணி நேரம் வேலை பாருங்கள். ஒரு 70 வயசு வரைக்கும் 4 மணி நேரம் வேலை பாருங்கள். ஒரு 70 வயசுலேருந்து ஒரு 80 வயசு வரைக்கும் 3 மணி நேரம் வேலை பாருங்கள். அதுமாதிரி வேலை நேரத்தை குறைக்கலாமே தவிர வாழுகிற காலம் வரைக்கும் நம்ம உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், பிறருக்கு சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தொழில் செய்து பிறருக்கு சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மா ஓய்வு, சேவை செய்வதற்கு ஓய்வெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம பிறருடைய இப்போ வயசாகிடுச்சு, 60 வயசுக்கு மேலே நம்ம யாரும் ஆடைகள் புதுசாக கடையில் போய் வாங்குறது இல்லையா? இல்லை வந்து கடையில் போய் அரிசி இந்த மாதிரி உணவுகளை நம்ம காய்கறிகள் பழங்கள்லாம் வாங்குறது இல்லையா? 60 வயசுக்கு மேலே நம்ம எதுவும் வாங்கி இப்போ பிறருடைய உழைப்பை நம்ம பயன்படுத்துகிறோம்ல. 60 வயசுக்கு மேலேயும் நம்ம பிறருடைய உழைப்பை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா 60 வயசுக்கு மேலே நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிறதே ரொம்ப நேர்மையற்ற செயல். ரிட்டையர்டுங்கிற பேரில் வீட்டில் சும்மா இருக்கிறது. அது மாதிரி பெண்கள் வந்து நான் ஒரு பாதிக்கு பாதி வீட்டில் சும்மா தான் இருக்காங்க. ஒரு தெருவில் எடுத்திங்கன்னா வீட்டில் ஒரு பெண்கள் வீட்டோடயே இருப்பாங்க, வேலைக்கே போக மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் நேர்மையற்ற செயல். அந்த நேர்மையற்ற சிந்தனைக்கு தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அவங்க வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அந்த நேர்மைக்கு பரிசாக அவர்களுக்கு வந்து கொஞ்சமாச்சும் சுதந்திரம் கிடச்சிருக்கும். அதனால் வந்து நேர்மையற்ற, அதனால் பாதிப்புங்கிற அவங்க செய்த குற்றங்களுக்கு அவர்கள் உடனே தண்டனையை அனுபவிக்கிறாங்க, அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். அடிமைத்தனத்துக்கு எதிராக என்ன பண்ணணும்? முதல்ல பொருளாதார சுதந்திரத்தை பெற வேண்டும். தனது தேவைகளை தானே தனது உழைப்பின் மூலம் பூர்த்தி செய்கிற அந்த பொருளாதார சுதந்திரத்தை, அந்த சுயமரியாதையை, பொருளாதார சுயமரியாதையை நோக்கி போயிருந்திருக்கணும். ஆக வந்து நாம் இந்த சட்டை நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு சட்டை போடுறோம், அல்லது ஒரு ஆடைகள் அணிகிறோம், உணவுகள் உண்ணுகிறோம், அப்புறம் பல்வேறு தேவைகளை அனுபவிக்கிறோம், மின்விசிறி போடுறோம், தொலைக்காட்சி பார்க்குறோம், மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், சமைக்கிறோம், உணவு எரிவாயுவை பயன்படுத்தி சமைக்கிறோம். இப்படி பல்வேறு தேவைகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பேனா வாங்குகிறோம், பென்சில் வாங்குகிறோம். அப்போ இது எல்லாமே ஒரு சேவை மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டு அவர்கள் உழைப்பினால் நாம் அந்த தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது நாமளும் அதை வந்து எப்படி நேர்மையாக இருக்கணும், நாமளும் நமது தொழில் மூலமாக அவருடைய தேவையை பூர்த்தி செய்யணும். அதே நேரத்தில் நாம் நம்மளுடைய தொழிலில் நேர்மையாக இருக்க வேண்டும், பண்புடையவர்களாக இருக்க வேண்டும், ஒழுக்கமானவர்களாக, கட்டுப்பாடாக நாம் நமது தொழிலில் சேவை மனப்பான்மையோடு செய்ய வேண்டும். பணத்துக்காக செய்யாமல் சேவை மனப்பான்மையோடு செய்யணும். சேவை மனப்பான்மையோடு செய்கிற அந்த கடமைக்கு, பணிக்கு நமக்கு ஊதியம், சம்பளம் என்பது கிடைக்கிறது. அதனால் எல்லாருமே வந்து பாருங்கள், திருடன் கூட கடையில் போய் ட்ரெஸ் வாங்கிக்கிறான். திருடுறவன், கொள்ளையடிக்கிறவன், ஊழல் பண்ணுறவன், லஞ்சம் வாங்குறவங்க கூட அவங்க பெண்களாகவும் இருக்கலாம். ஆண்களை மட்டுமே வாங்குறவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆண்களும் பெண்களும் அவங்க திருடுறவங்க இருக்காங்க, கொள்ளையடிக்கிறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, கொலைகாரங்க, அவங்க கூட என்ன பண்ணுறாங்க, ட்ரெஸ் வாங்குறாங்க கடையில், உணவு சாப்பிட்றாங்க. யாரோ உற்பத்தி பண்ண சேவை மனப்பான்மையோடு நேர்மையாக உற்பத்தி செய்யப்பட்ட அந்த உணவுகளை வாங்கி கொலைகாரங்க, கொள்ளைக்காரங்க, பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுகிறவர்கள், அவங்க எல்லாருமே வெளியே தெரியாமல் அவங்க குற்றங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லாருமே இந்த சேவைகளை பயன்படுத்துகிறார்கள். அப்போது அதுக்கு ஒரு தகுதி வேணும். மக்கள் அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லவர்களாக வாழ வைக்க வேண்டும். இந்த கெட்டவர்கள் அதிகமாகிட்டாங்க அப்போ இந்த உழைக்கிறவங்களுக்கு ஒரு ஊக்கமே இல்லாமல் போயிடும். நாம் எதுக்கு நாம் அனுபவிக்கிற அந்த உணவெல்லாம் இந்த மக்கள் கெட்டவங்களாகவே மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஊழல் பண்ணுறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, குற்றவாளிகள், குற்றங்கள் பெருகி போச்சுன்னா ஒருத்தர் சேவை மனப்பான்மையோடு உழைக்க வேண்டும் என்கிற ஆர்வமே அவங்களுக்கு வராது. ஒரு விவசாயிக்கும் சரி, ஒரு நெசவாளிக்கும் சரி, அல்லது எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அவங்களுக்கு சேவை மனப்பான்மை இல்லாமல் போயிடும். ஏன்னா மனுஷங்களை பற்றி அவங்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு கருத்து இருக்குது. மனுஷங்கன்னா கெட்டவங்க, சுயநலவாதிகள், லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, திருடுவாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டாங்க, பிறர் கெடணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிற நினப்பு மனுஷங்களை பற்றி மனுஷங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ அவங்க செய்கிற தொழிலில் எப்படி சேவை மனப்பான்மை இருக்கும்? மனுஷங்களை பற்றி ஒரு உயர்வான எண்ணம் இருந்தால் தானே அந்த சேவை மனப்பான்மை அந்த தொழிலில் வரும். இன்றைக்கி ஏன் வந்து கலப்படம் பண்ணுறாங்க? ஹோட்டலில் வந்து நாய்க்கறியெல்லாம் வெட்டி போடுறாங்க. இந்த வட மாநிலத்துக்காரங்க வந்துட்டு அவங்க உணவு சமைக்கிற முறையே கேவலமாக இருக்குது. ஏன் அப்படின்னா மனுஷங்களை பற்றி அவங்களுக்கு இருக்கிற நினப்பு, அவங்களுக்கு அப்படி தான் நினைக்கிறாங்க. மனுஷங்களை பற்றின நினப்பு அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. மதிப்பீடு, இந்த மனுஷங்க நல்லவங்க கிடையாதுங்கிற மதிப்பீடு இந்த வட மாநிலத்துக்காரர்களுக்கு இருக்குது, அல்லது உணவுகளில் கலப்படம் செய்கிறவர்களுக்கு இருக்குது. அதனால தான் அவங்க வந்து அந்த வேலையை செய்கிறாங்க. ஏன்னா இப்போ வட மாநிலத்துக்காரங்க வந்து அந்த மாதிரி உணவு தயாரிக்கிற வேலையில் மோசமாக செயல்படுகிறாங்கன்னா அவங்க படிக்கலை. படிக்காமல் போகிறதுக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கமும் மக்களும் தானே காரணம். அவர்கள் அந்த நிலைக்கு படிக்காமல் இந்த மாதிரி கூலி வேலைக்கு மாநிலம் விட்டு நாடு விட்டு நாடு வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அந்த நிலைமைக்கு யார் காரணம்? இந்த மக்கள் தான் காரணம், இந்த அரசாங்கம் தான் காரணம். அப்போ இந்த அரசாங்கத்தின் மீது தனது வெறுப்புகளை வெளிப்படுத்தும் விதமாக, தன்னுடைய எதிர்ப்பை, போராட்டத்து குணத்தை வெளிப்படுத்தும் விதமாக அவர்கள் என்ன பண்ணுகிறாங்க, அவங்க செய்கிற வேலையை சேவை மனப்பான்மையோடு செய்கிறதில்ல, அசுத்தமாக செய்கிறாங்க.
வெறும் காலில் ஏறி அந்த மாவை பிசைகிறாங்க. ஒரு பேக்கரி உணவு தயாரிக்கணும், கோதுமையெல்லாம் வந்து ரொட்டி தயாரிக்கணும்னா அந்த மாவை காலில் மிதித்து அதை பிசைகிறாங்க. கழிவு நீரை ஊற்றி அந்த பாத்திரத்தை கழுவுறாங்க. சமையல் பாத்திரங்களை கழிவு நீரில் கழுவுறாங்க. ஏன் அந்த எண்ணம் வருதுன்னா, அந்த மனுஷங்க இவ்வளோ கேவலமானவங்க, அவங்களுக்காக அவங்களுக்கு இதுதான் இப்போ வேணும், இப்படிப்பட்ட சேவை தான் அவர்களது தகுதிக்கு இப்படிப்பட்டவர்கள் தான் தேவை, இப்படிப்பட்ட சேவை தான் இவர்களுடைய தகுதிக்கு தேவை அப்படிங்கிற எண்ணம் அவங்க உள்ளுணர்வு, அதுதான் அந்த வேலையை செய்ய வைக்குது. அப்போ மனுஷங்களை நல்லவங்களாக வாழ வைக்கணும். அப்போ தான் நாம் பெறுகிற அந்த சேவை மனப்பான்மையோடு ஒரு தேவைகள் இருக்குல்ல, நமக்கு தேவைகள் இருக்குல்ல, அது சேவை மனப்பான்மையோடு பெறப்படும், தரமாக பெறப்படும், கலப்படம் இல்லாமல் பெறப்படும். மனுஷங்களை நல்லவங்களாக பண்புடையவர்களாக வாழ வைக்கணும். அப்போ தான் நாம் ஒரு வேலை செஞ்சோன்னா இந்த வேலையோட பலனை இந்த மக்கள் தான் அனுபவிக்க போகிறாங்க. மக்கள் நல்லவங்க, நல்ல பண்புடையவர்கள். அதனால் அவர்களிடம் வந்து பாராட்டுகளை பெற வேண்டும். அவர்கள் மனம் வருந்துகிற அளவுக்கு நம்முடைய சேவைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தொழிலை நேர்மையாக செய்வார்கள், பயபக்தியோடு செய்வாங்க. அதுக்கு மக்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். மக்கள்லாம் கெட்டவங்களாக மாறிட்டாங்கன்னா இந்த மக்களுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அசுத்தமாக வேலைகளை செய்வார்கள், கலப்படம் செய்வார்கள், அசுத்தமாக வேலை பார்வாங்க, நல்ல வேலையே செய்ய மாட்டாங்க, தரமான பொருளை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அதனால் மக்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒரு தேவைகளை அனுபவிக்கணும்னா இங்கே நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது. ஆடை கிடைக்குது, உணவு கிடைக்குது, ட்ரெஸ்ஸு கிடைக்குது, மின்சாரம் கிடைக்குது, மொபைல் ஃபோன், டிவி, இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை பயன்படுத்துவதற்கு நமக்கு ஒரு தகுதி இருக்கணும். அந்த தகுதி இருந்தால் தான் அது உனக்கு தரமாக கிடைக்கும். நீ சும்மா ஏமாற்றிக்கிட்டு, ஊரை ஏமாற்றிக்கிட்டு, நேர்மை இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல், கடை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம, இப்படி வந்து ஒரு திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்ணுறது, இப்படி ஒரு மாதிரி கேவலமான ஒரு வாழ்க்கை, குற்றங்கள் அதிகரிச்சிச்சுன்னா மக்கள் தங்கள் தொழிலை நேர்மையாக செய்ய மாட்டார்கள். ஏன்னா அந்த தொழில் மூலமாக பயன்பெறப் போகிறது இந்த மாதிரி ஊழல் செய்கிற மனுஷங்க, திருடுறவங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்க, இப்போ இந்த மாதிரி கேடுகெட்ட வாழ்க்கை வாழ்கிற இந்த மனுஷங்க தான் நாம் செய்கிற தொழிலோட பலனை அனுபவிக்க போகிற. அவங்களுக்காக தான் நாம் உழைக்கிறோம். அப்படி உழைக்கும் போது நாம் நமது உழைப்பை பெறுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர்கள் உண்மையிலே தகுதியானவர்களா? அவர்கள் அந்த அளவுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. அவர்கள் ஒழுக்கமானவர்களோ கட்டுப்பாடு நிறைந்தவர்களோ கிடையாது. பிறரை ஏமாற்றுகிறார்கள், திருடுகிறார்கள், லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க, ஓபி அடிக்கிறாங்க. இப்படி கெட்ட எண்ணம் உடையவர்கள் இவர்களுக்கு நாம் வந்து எதுக்கு சேவை மனப்பான்மையோடு வேலை செய்யணும்? வெறுமனே கடமைக்கு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் ஒரு வேலை செய்யணும். ஏமாற்றணும், வேலையில் ஏமாற்றணுங்கிற எண்ணம் ஏன் வருது? மக்கள் அவ்வளோ கேவலமாக இருக்காங்க. இந்த தேவைகள் மக்களுக்கு கேவலமாக வாழ்கிற கேவலமான எண்ணங்களோடு செயல்களோடு செய்து கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கு தான் அந்த தேவைகள் போகுது. அதனால் அவங்களுக்கு இது போதும், அவர்களுக்கு தரமாக ஒரு தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்குமே ஏற்படும்.
ஏன்னா மக்கள் தான் குற்றவாளிகளாகவும் இருக்கிறார்கள், குற்றங்களை செய்கிறார்கள். மக்கள் தான் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு தரம் இல்லாத சேவை மனப்பான்மை இல்லாமல் செயல்களை செய்கிறார்கள். மக்கள் தான் அதை அனுபவிக்கவும் செய்கிறார்கள், அந்த தேவைகளை பெறவும் செய்கிறார்கள். மக்களே மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். மக்களே பெரும்பாலும் குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அப்போ அந்த தேவைகளும் தரமில்லாததாக மாறிவிடும்.